இந்த வீடியோவை நீங்க சும்மா பார்க்கல, இது உங்கள் வீட்டுக்காகவே வந்தது. சமீப காலமாக வீட்டுக்குள் நுழைந்தாலே மனசு கனமா இருக்குதா? காரணமே இல்லாம சண்டை, கோபம், பயம் வருதா? இரவு தூக்கம் கெட்டுப்போச்சா? குழந்தைகள் அடிக்கடி பயந்து அழுதுகிட்டே இருக்காங்களா? இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. இது எதிர்மறை சக்தி வீட்டை தொட்டதின் அறிகுறி. ஆனா பயப்படாதீங்க. இந்த வீட்டை காக்க ஒரு அம்மா இருக்கா, தீய சக்தி நெருங்க முடியாத சக்தி இருக்கா. அவங்க தான் காளி அம்மன். எதிர்மறை சக்தி எப்படி உருவாகுது? எதிர்மறை சக்தி என்றால் யாரோ மந்திரம் பண்ணினாங்கன்னு மட்டும் இல்ல. கண் திருஷ்டி, பொறாமை, கோபத்தோட பேசப்பட்ட வார்த்தைகள், சேர்ந்து போன கர்மசுமை, இதெல்லாம் சேரும்போது வீட்டின் சக்தி மங்கும், நிம்மதி குறையும், தெய்வ நினைவு கூட தொலைவாகும். அதனால்தான் சக்தி வழிபாடு வீட்டுக்கான கவசமாக சொல்லப்படுகிறது. ஏன் காளி அம்மன்? காளி என்றால் கோபம் மட்டுமில்லை, அழிவு மட்டுமில்லை. காளி என்றால் அம்மா, குழந்தையை காப்பாற்ற சிங்கமாவும் மாறும் சக்தி. காளி இருக்கும் இடத்தில் தீய சக்தி நிலைக்காது, பயம் தங்காது. காளியின் ரகசிய கவசம் தினசரி செய்யும் முறை. இதற்கு பெரிய பூஜை வேண்டாம், செலவு வேண்டாம். நம்பிக்கை பிளஸ் தொடர்ச்சி போதும். செய்ய வேண்டிய நேரம் சூரியன் மறையும் நேரம் அல்லது இரவு ஏழு முதல் ஒன்பது மணிக்குள் தினமும் ஒரே நேரம் மிகச் சிறப்பு. தேவையானவை: ஒரு தீபம், கொஞ்சம் குங்குமம், காளி அம்மன் படம் அல்லது மனசில் நினைவு. தீபம் ஏற்றும்போது மனசுக்குள் சொல்லுங்கள், இந்த வீட்டிலிருக்கும் எல்லா இருளும் இந்த ஒளியோட கரையட்டும். அந்த தீபம் காளி அம்மனின் சக்தி கண். குங்குமம் நெற்றியில் வைத்து, இது சக்தி முத்திரை, பயத்தை உடைக்கும், மனதை உறுதியாக்கும். காளியை அழைக்கும் முதன்மை மந்திரம். மெதுவாக கவனத்தோடு சொல்லுங்கள். ஓம் கிரீம் காளிகாயை நமஹா. பதினொன்று முறை அல்லது இருபத்து ஒன்று முறை ஒவ்வொரு முறை சொல்லும் போதும். உங்கள் வீட்டை சுற்றி சிவப்பு நீல ஒளி கவசமாக உருவாகுதுன்னு நினைச்சுக்கோங்க. இப்போ சொல்ல வேண்டிய kali stuti mantra மிக சக்தி வாய்ந்தது. இது காளி அம்மனை பல ரூபங்களில் போற்றி முழு பாதுகாப்பை வேண்டி சொல்லப்படும் ஸ்துதி. kali stuti mantra. ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. இதை மூன்று முறை அல்லது ஐந்து முறை சொல்லுங்கள். இந்த ஸ்துதி மந்திரத்தின் சக்தி வீட்டுக்குள் இருக்கும் கனமான சக்தி கரையும், கண் திருஷ்டி, பொறாமை விலகும், காளி அம்மனின் முழு பாதுகாப்பு கிடைக்கும், வீட்டில் அமைதி நிலைபெறும். இந்த மந்திரம் காளியை கோபமாக அல்ல, அம்மாவாக அழைக்கிறது. முக்கியமான அறிவுரை: யாருக்கும் தீங்கு நினைத்து பழிவாங்கும் எண்ணத்துடன், கோபத்துடன் காளி மந்திரம் ஜபிக்கக் கூடாது. எப்போதும் மனசில் சொல்லிக் கொள்ளுங்கள், அம்மா இந்த வீட்டை காப்பாத்து, எங்களுக்கு தீங்கு நினைப்பதை நீ பார்த்துக்கோ, அதுவே போதும். இந்த வீடியோ பார்க்கும் நீங்கள் யாராக இருந்தாலும் இன்று முதல் காளி அம்மனின் ரகசிய கவசத்துக்குள்தான் இருக்கிறீர்கள். இந்த வழியை தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யுங்கள். ஏழாவது நாளில் வீட்டின் சக்தி மாறியிருக்கும், மனசு லேசாகும், பயம் குறைந்திருக்கும். நம்பிக்கையோட காளி அம்மா துணை கமெண்ட்ல எழுதுங்கள். காளி அம்மன் உங்களையும் உங்கள் வீட்டையும் என்றும் காப்பாள். இந்த வீடியோ உங்க மனசுக்கு கொஞ்சமாவது நிம்மதி தந்திருந்தா ஒரு ஹார்ட் லிக் போடுங்க. உங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த வீடியோ யாருக்காவது பாதுகாப்பு தேவைப்படும்னு தோணுச்சா அவங்களோட ஷேர் பண்ணுங்க. இப்படி காளி அம்மனின் அருள், பாதுகாப்பு, கவச வழிபாடுகள் தொடர்ச்சியா கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை ஆன் பண்ண மறக்காதீங்க. இன்னு முதல் நீங்களும் உங்க வீட்டும் காளி அம்மனின் ரகசிய கவசத்துக்குள். அம்மா துணை. ஜெய் காளி அம்மா.